சாரி ப்ரோ, தப்பாக எடுத்துக்காதீங்க ப்ரோ. லைவ் கட் ஆகிடுச்சு ப்ரோ. மறுபடியும் பார்க்குறோம், கரெக்டாக வந்து பாருங்கள். லைவ் கட் ஆகிடுச்சு. எனக்குன்னு மட்டும் எதனா ஒன்று இப்படி வந்துடும். இந்த ஆக்டு நெட்டு ஏன் போட்டோன்னே தெரில. திடீர்னு பார்த்தா நெட்டு கட்டாகி சுற்றிட்டு இருக்கு. அவன் தமிழ் தக் லைஃப் வேறு வந்து பேசியிருந்தார், நல்லா பேசியிருந்தார் மனுஷன். பாதியிலே போயிட்டார். பாதியிலே போயிட்டார்ல, பாதியிலே நான் போயிட்டேன். கரெக்டாக கேட்குதான்னு சொல்லுங்கள். மறுபடியும் இன்டர்நெட் இஷ்யூ, வேறு ஒன்றும் இல்லை. இப்போ கேம் வர மாட்டேங்குது. இருங்க ப்ரோ, கேம் வரல, இருங்க. மறுபடியும் டாஸ்க் என்று கொடுத்துட்டு நம்ம எதனா ஒன்று லைஃப்பில் எதனா பண்ணலான்னு பார்த்தாலும் சரி, எதுவும் ஒர்க் ஆக மாட்டேங்குது. திடீர்னு பார்த்தா ஸோ கடவுளே கர்த்தரே, அது ஒரு ஆஃப் அன் அவர், அது ஒரு இது ஒன்று ஏன்னு தெரில. இது வேற ப்ரோ, நம்ம எதனா ஆடா வாழ்க்கை. சரி சாரி ப்ரோ, லைவ் மாதம் ரெண்டே நிமிஷம் இருங்க வரேன். நான் பிசியை ரீஸ்டார்ட் பண்ணிட்டு வரேன். யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. Internet connection.